இது ஸ்ரீ காளஹஸ்தி பேருந்து நிலையம், Sri Kalahasti bus terminus. This bus goes to Tiruvallur Sundaram. Tiruvallur பேருந்து இங்கிருந்து புறப்படுகிறது, Tamil Nadu. This place belongs to Andhra Pradesh. This is the bus terminus. இங்கிருந்து பல பேருந்துகள் ஆந்திராவின் முக்கிய இடங்களுக்கு செல்கிறது. திருப்பதி, ரேணிகுண்டா, ஹைதராபாத் மற்றும் முக்கியமான ஊர்களுக்கு இவைகள் செல்கிறது. அதுபோல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய capital city, that is Bangalore, அதற்கும் இங்கிருந்து பேருந்து வசதி இருக்கிறது. எல்லாமே தெலுங்கிலே அவர்கள் எழுதியிருப்பார்கள். நியாயமான கட்டணம், அதிக விலை இருக்காது, வசதியும் நன்றாகவே இருக்கும். ஏழைகளின் ரதம், இவற்றை தமிழில் சொன்னால் ஏழைகளின் ரதம் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அவர்களால் காரிலே போக முடியாது, ஏரோப்ளேனில் போக முடியாது, கப்பலில் போக முடியாது. ஆதலினால் இதுதான் அவர்களுக்கு சிறப்பான ஒரு வாகனம். ராஜஹம்சா, அல்ட்ரா டீலக்ஸ், இதுவெல்லாம் ஆந்திராவில் இருந்து புறப்பட்டு மற்ற இடங்களுக்கு போகக்கூடிய பேருந்து. APSRTC என்று சொல்வார்கள். தமிழ்நாடிற்கு சென்னைக்கும் போகிறது. அது 102 என்று சொல்வார்கள் அந்த number. Andhra Pradesh State Road Transport Corporation. இதுதான் அந்த பேருந்து நிலையம். இங்கிருந்து பல இடங்களுக்கு செல்ல முடியும். பல முறை இங்கு வந்து நான் சென்னைக்கு சென்றிருக்கிறேன். இது ஸ்ரீ காளஹஸ்தி பேருந்து நிலையம். இது அரசுக்கு சொந்தமான இடம்.
சித்தூர் இங்கிருந்து போக முடியும், ஹோசூர் போக முடியும், பல இடங்களுக்கு தமிழ்நாட்டிலே பல இடங்களுக்கு போக முடியும். காஞ்சிபுரம் போக முடியும், திருவள்ளூர் போக முடியும் என்று பல இடங்களுக்கு அவர்களால் போக முடியும். மெட்ரோ எக்ஸ்பிரஸ் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஓ, சென்னை தமிழிலே எழுதியிருக்கிறார்கள். சென்னை தெலுங்கிலும் இருக்கிறது, தமிழிலும் இருக்கிறது, ஆங்கிலத்திலும் இருக்கிறது. சென்னை, சென்னை, தெலுங்கு, இங்கிலீஷ், தமிழ் என்று வந்ததற்காக.